அப்படியே ஸ்கூல் காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஸ்டாலின் ஸ்பீச் அப்படி ஸ்பீக்கர் இது ஹெட்ஃபோன் மாட்டி கேட்டுகிட்டே வருவேன் பஸ்ஸில் வரும்போது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன் ஜெயலலிதா கலைஞர் அவர்களுக்கு இருந்த தைரியம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குதான்.
இப்போ ஏங்க அந்த தொட்டுப்பாரு சீண்டிப்பாருன்னெலாம் வீடியோ போடணும்?
ஸ்டாலின் அவர்களுடைய பழைய ஸ்பீச் நீங்கள் இப்போ எடுத்து இப்போ கேட்டிங்கன்னா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்து படிக்கிறாரு, வேறு ஏதாவது தவறாக உளர்றாரு, இதை இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு.
நான் அப்பப்போ மேக்ஸ் அதான் லைட்டாக தப்பாக போடுவார்.
மேக்
நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் ஒன்று ஐயா ஸ்டாலின் அவர்களின், குறிப்பாக தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள். கொள்கை ரீதியாக பல விமர்சனங்கள் அவர் மீது எனக்கு இருந்தாலும் அவருக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
விஷ் பண்ணுங்க, பண்ண மாட்டீங்களா?
பண்ணிடுவோம். நமது தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
என்ன வகப்பட்சி வந்து சொல்கிற மாதிரி சொல்கிற.
அடுத்த முறை எதிர்கட்சி தலைவராக வந்து சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்கள்.
ஏங்க ஆளுங்கட்சிங்க, அடுத்த முறை திரும்பவும் இருபத்தி ஆறில் திரும்பவும் அவர் தான் வருவார், வேற யார் வருவா?
அடுத்த முறை அடுத்த முறை எதிர்கட்சியாக வருவதற்கு அவருக்கே தெரியுங்க மாட்டோன்னு. பிறந்த நாள் அன்னைக்கு பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய தந்தையார் சொல்லி கொடுத்துருக்காரு.
அது அவரு தாங்க பேசக்கூடாது, நீங்க பேசலாங்க.
சரி, அப்போ பொய் பேசிடுறேன். அடுத்த முறை ஆட்சி அமைப்பதற்கு வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஓகே.
ஓகேங்களா?
ஆ
இந்த காணொலி பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க நம்மள, என்னடா முதல்வருக்கு வாழ்த்து சொல்கிற சொல்லிட்டு உட்காந்து கலாச்சின்னு இருக்கீங்க அப்படின்வாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
சரி, அதெல்லாம் விடுங்க. நான் உண்மையாகவே வந்து முதல்வர் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏன் சிரிக்காதீங்க?
சரி பேசுங்க. ம்
முதல்வர் அவர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போனா இப்போ இல்லை, ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு நான் சின்ன பையனாக இருக்கும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் வந்து நான் படித்த பள்ளிக்கூடத்தில் அவர் இல்லை நாற்பத்தஞ்சு வயசுக்கு அவருக்கு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசுங்க அவருக்கு இளைஞர் இல்லை.
அப்போ அவரும் யூத்து தான். ஏங்க இளைஞர் அணியில் இருந்தாரா இல்லையா? யூத்து தானே அப்போ. ஆ
அப்போ எங்கள் நான் படித்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா சண்டே ஈவினிங் மட்டும்தான் டிவி போடுவாங்க. அதுவுமே என்ன போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்தால் தான் போடுவாங்க,
இவர் பேசுனது போடுறாங்க.
இல்லை ஏதாவது ஒரு காமெடி. எனக்கு அங்கே வாட்ச்மேனாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஓபி அவர்.
ம்
எங்களுக்கு போடுறது பொம்மை படம். அதாவது பொம்மை படம்னா அந்த சுட்டி டிவியில் ட்ராகன் பூஸ்டராக போடுவாங்க.
எனக்கு புரியல, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
என்ன சம்மந்தம்னு சொல்கிறேன், சின்ன பசங்களுக்குன்னு டிவி வச்சுருக்காங்க, அந்த ஒரு ஒன் ஹவர் போட்டு காட்டுறதுக்கு.
ஆ
கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக பார்க்கணும். அந்த கேர்ள்ஸ் பாய்ஸ் பார்க்கும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் அவர் நாங்கள் பார்ப்போம். அடுத்த ஆஃப் அன் ஹவர் அவர் இந்த நியூஸ் மாதிரி போட்டு பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்பீச் நான் கேட்டிருக்கேன். இப் அப்போ முதல்வர் இல்லை, இப்போ முதல்வராக இருக்கிறவர் சொல்கிறேன் நான். ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்பீச்சை கேட்டிருக்கேன். கேட்கும்போது அப்படியே சிலிர்த்து போய் புல்லுலாம் இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் கல்லூரி படிக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோட கேமராமேன் எல்லாருக்குமே தெரியும், மதுரைக்காரங்க தானே அவங்களுக்கு தெரியும். அப்படியே ஸ்கூல் காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஸ்டாலின் ஸ்பீச் அப்படி ஸ்பீக்கர் இது ஹெட்ஃபோன் மாட்டி கேட்டுகிட்டே வருவேன் பஸ்ஸில் வரும்போது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்களுடைய பேச்சாற்றல் வந்து ரொம்ப அபரிதம் பயங்கரமாக இருக்கும். கலைஞரோடது உங்களுக்கு சொல்லணும் தேவையில்ல, எல்லாருமே கேட்டிருப்பாங்க, பயங்கரமாக இருக்கும். ஸ்டாலின் அவர்களுடைய பழைய ஸ்பீச் நீங்கள் இப்போ எடுத்து இப்போ கேட்டிங்கன்னா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்து படிக்கிறாரு, வேறு ஏதாவது தவறாக உளர்றாரு, இதை இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு
என்ன அப்பப்போ மேக்ஸ் அதான் லைட்டாக தப்பாக போடுவார், அவ்வளோதான்.
மேக்ஸ் தப்பாக போடுவார், இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு அவருடைய ஸ்பீச் கேட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எதிர்கட்சி தலைவராக அம்மா அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சட்டசபையில் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசுவார். இவருடைய ஸ்பீச் எப்படி நம்ம இன்றைக்கி துரைமுருகன் ஒரு ஐயா துரைமுருகன் எப்போ பேசுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து டிவியில் பார்த்துட்டே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஸ்டாலின் எப்போ பேசுவாருன்னு சொல்லிட்டு ஒரு காலம் பார்த்த காலம்லாம் உண்டு. கலைஞர் அவர்கள் பேசுகிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் எப்போ பேசுவார்? இன்றைக்கி உதயநிதி அப்படி பார்க்க மாட்றாங்க, ஏன்னா அது வேற, சரிங்களா, அது வேறு விஷயம்.
ம்
ஆனால் இவரை பார்க்குறாங்கல்ல, பார்த்துருக்காங்களா, அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ரெண்டாவது, இன்றைக்கி வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் ஜெயலலிதா அம்மையார் சரி, கலைஞர் சரி, விஜயகாந்த் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை நம்ம கூட. அது மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். ஸோ இவங்க இல்லாத இடத்துல முதல் முறையாக தமிழக ஆ இவங்க இல்லாத காலத்தில் ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு முதல் முதல்வர் இவர் தான். ஸோ அந்த வகையிலேருந்து இவரை நம்ம பாராட்டலாம். ரெண்டாவது வந்து இவர் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். இருந்தாலும் மத்திய அரசு, அதாவது பிரதமர் மோடி இப்போ தமிழகத்துக்கு வரும்போது கூட ஒரு விஷயம் சொன்னார், மத்திய அரசுக்கு வந்து தமிழகத்தினுடைய பொருளாதாரம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுன்னாரு ச சொன்னார்.
ஆமாம், ரீசெண்டாக பேசியிருந்தார்.
ரீசெண்டான ஒரு மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னார். அப்போ அதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த அளவுக்கு இவங்க சொல்கிறாங்களே இந்த பொருளாதாரத்தில் நாங்கள் தமிழகத்தை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்துட்டோன்னே, அந்த வகையில் பாராட்டலாம். மற்றபடி விமர்சனங்கள் இப்போ வந்து இவர் வந்து நாலு விஷயம் நான் பாராட்டினேன்னா நாற்பது விஷயம் நாற்பது விஷயம் தி விமர்சனம் பண்ணுவேன், சரிங்களா.
பண்ணுங்க.
அவன் பிபி இப்போ போட்டுறாயப்போ நாற்பது விஷயம் விமர்சனம் பண்ணுவேன்.
ம் ம்
நாற்பது விஷயம் ஏன் விமர்சனம் பண்ணுறேன்னா, அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆட்சி ரொம்ப சீர்கெட்டு போய் கிடக்குது. ஆனால் இந்த நாலு விஷயத்த நல்லா பண்ணுறாங்க. உதாரண அதை எப்படின்னா, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு கேட்குறீங்க, முதல்வர்கிட்ட போய் கேட்குறீங்கன்னா கொடுப்பாரு.
ம்
எப்படி கொடுப்பாரு? பாதி எடுத்துகிட்டு கொடுப்பாரு, சரிங்களா.
ம்
அனைத்து மகளிருக்கு ஆயிரம்னு சொல்லுவார். எப்படி எப்படி கொடுப்பாங்க? ஆனால் தகுதியான பெண்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க, மிச்ச மிச்சத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. டா நாங்கள் ஆட்சிக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா மறுபடியும் உள்ள போக வேண்டியது இருக்கும்.
நான் அதை பற்றி பேச மாட்டேன். ம் ம்
ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போன்னுவாங்க, ஆனால் குறைக்க மாட்டாங்க.
ம்
விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோன்னுவாங்க, பண்ண மாட்டாங்க. நகை கடன் தள்ளுபடி பண்ணுவோன்னாங்க, பண்ண மாட்டாங்க. அதில் கூட பாதி தான் பண்ணாங்க. கூட்டுறவு வங்கியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பண்ணுவோன்னுவாங்க.
ம்
அப்புறம் இந்த கரும்பு நெல்லுடைய ஆதார விலையை அதிகப்படுத்துகிறோம் நாங்கள், இன்ன வரைக்கும் அதுக்கான பேச்சுவார்த்தையை எடுக்கலன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் நிறைய விஷயம், நீட் தேர்வு ரத்து விட்டீங்க பார்த்தீங்களா, நீட் தேர்வு ரத்து இதை வந்து பண்ணலை.
ஆ முப்பதாயிரம் கோடி.
ஒரே நிமிஷம், இதை அவரை பாராட்டி பேசணும் தானே என்கிட்ட சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, மாற்றி பேசிட்டு இருக்கீங்க.
வா.
சாரி, உள்ளே இருக்கிறதுல வெளியே வந்துருச்சு.
ம்
அந்த வகையில் தமிழக முதல்வரை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு.
முப்பதாயிரம் கோடி விட்டீங்க.
அதான் ஐயவானான்ட்டீங்களே.
சரி. ஆ
தமிழக முதல்வர் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு. சில விஷயங்கள்ல வந்து அவர் மீது விமர்சனங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக வந்து
இன்னும் நடிகர்கள் பேசுகிறாங்க உங்ககிட்ட.
சரி விட்டுருங்க, நான் உண்மையாகவே பேசுகிறேன்.
ம்
ஏன்னா நம்ம காணொலியை பார்க்குற நிறைய ஆடியன்ஸ் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நிறையா உண்மையான விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க தம்பின்றாங்க. அதனால் நம்ம உண்மையாகவே பேசுகிறோம், சரிங்களா.
என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நீங்கள் சங்கின்றாங்க.
இன்னொன்று சொல்கிறானுங்க, ஊப்பின்னு இருக்கானுங்க. நேற்று கமெண்ட்டு பார்க்குறேன், அதாவது அவர் வந்து பிஜேபி கா பிஜேபி கட்சியை சேர்ந்த ஒரு நபர்.
ஆ
அவர் வந்து என்கிட்ட வந்து இங்கே விஷயங்களை பேசும்போது நான் என்ன கேட்க முடியும்?
ம்.
டிஎம்கே பற்றி அவர் பேசும்போது நான் டிஎம்கே சப்போர்ட் தான் அந்த இடத்துல பண்ண முடியும். நெறியாளருடைய வேலை நான் நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்கிறீங்கன்னா ஏன் இந்த சொன்னீங்கன்னு நான் கேள்வி கேட்க முடியும். கேள்வி கேட்டால் நீ ஊப்பின்றாங்க, முட்டு கொடுக்கணும்.
ஆ அந்த கட்சிக்காக நீங்கள் முட்டு கொடுக்கணும்.
முட்டு கொடுத்தா நீ ஊப்பின்றானுங்க.
ஆத்தே
இன்கேஸ் முட்டு கொடுக்காம பாரத பிரதமர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டோன்னா பையன் நம்ம பையன் சங்கில. இப்போ இந்த காணொலி பார்க்குறவங்க என் ஊப்பின்னு வாங்களா சங்கின்னு வாங்களா
தெரில.
தம்பின்னு வாங்க. ஏன்னா நான் வந்து ஸ்டாலினையும் திட்டுறேன், பாரத பிரதமரையும் வந்து நான் விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்றதுனால சங்கின்னு வானுங்க. நாளைக்கு அண்ணனையும் தூக்கி போட்டு முடிஞ்சு. சரி, கம்மிங் டு the point, இதுக்கு வாங்க. முதல்வர் அவர்களுடைய செயல்பாடு உண்மையாகவே சொல்லணும்னா சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் சில சில இடங்கள்ல வந்து அவர் சொதப்பல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். அடுத்த முறை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இதே இது அவங்களுக்கு தொடர்ந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எதிர்கட்சி வருவாங்களா அப்படின்றதே வந்து ஒரு சந்தேகம்தான். ஏன்னா பாஜக ஒரு பக்கம் பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, இதில் மாற்று கருத்து கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு புதுசாக ஒருத்தர் புதுசாக உள்ள ஒருத்தவங்க வராங்க, இந்த குறுக்கு இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி விஜய் வராரு, உள்ளே வர்றாரா? உள்ளே வரும்போது வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்கான வேலைகள் நிறையா நடக்கலாம். மேபி அவர் பாஜக கூட கூட சேரலாம், சரிங்களா? வரும்போது பொட்டு வச்சுட்டு வந்தவர் ஜோசப் விஜய்ன்ற பேரில் விஜய்ன்னு மட்டும்தான் போட்டு கையெழுத்து போட்டார். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மேபி அவர் பாஜக கூட கூட்டணி கூட வைக்கலாம். வச்சார்னா திமு திமுகவோட நிலைமை ரொம்ப பரிதாபத்துக்குரியதாக இருக்கும். இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகள் ஆட்சியில் வந்து இவங்க இன்னும் சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
லாஸ்ட் ஒரு வருஷம் சூப்பராக பண்ணுவாங்க, என்ன பாருங்க.
அது வழக்கமாக எல்லாம் வழக்கமாக பண்ணுறது, அதான் அதை கூட பண்ணுவாங்களான்றது கேள்வியாக இருக்குது, கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ ஒன்றுமே இல்லைங்க.
ஓகே.
இந்த இப்போ இந்த வருஷம் என்ன இப்போ இது பிப்ரவரி மாதமா, இந்த டிசம்பர் மாதம் எல்லோரும் கேமரா தூக்கிட்டு போவோம்ல ஒரு ஆண்டு.
ம். பிப்ரவரியா ஏங்க முடிய போகுதுங்க.
ஆ பிப்ரவரி ஆமாம், இன்றைக்கி மார்ச் மாதம், மார்ச் ஒன்று இன்றைக்கி ஒரு பர்த்டே, மார்ச் மாதம்.
மார்ச் மார்ச் ஒன்று.
இந்த டிசம்பர் வரும்போது என்ன பண்ணுவோம், மைக்கை தூக்கிட்டு போய் தலைவரின் நான்காண்டு கால சாதனைன்னு சொல்லிட்டு மைக்கு நீட்டுவோமா? அப்போ கழுவி கழுவி ஊற்றுனானுங்கன்னா ஆட்சி கவுந்துருன்னு அர்த்தம், சரிங்களா?
ஆமாம் ஆமாம். ம் ம்
அப்போ வந்துட்டு இல்லை ஐயா நல்லா பண்ணுறாரு, ஐயா சூப்பராக பண்ணுறாரு அப்படின்னாங்கன்னா அந்த மாதிரி பேர் வாங்கணும், அவ்வளோதான்.
ம்.
எங்க நம்மளுடைய நோக்கம் வந்து திமுக அழிஞ்சு போகணுன்றது கிடையாதுங்க,
புரியுது புரியுது.
சரிங்களா? திருந்தவனும் நல்லா செயல்படணும்.
இன்னொன்று ஒரு விஷயம், இப்போது ரீசெண்டாக வந்து அந்த முதலீடு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்காக வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தார்ல, ஸ்பெயின் போயிட்டு வந்தார்.
ஸ்பெயின் ஆமாம்.
வந்தோடனே ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்தாரு ஏர்போர்ட்டில்.
ம்
அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்களா அது அவர் எப்படி பேசியிருந்தாருன்னு?
அது சரியாக கவனிக்கல நான்.
அடுத்த கேள்வி வந்து இவர் கேட்கும் போது இவர் பேப்பர் பார்த்துட்டு இருப்பார், பார்த்தீங்களா?
Right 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 point பாயிண்ட்டை பார்த்துட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
நீங்கள் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்களா, அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக அவ்வளோ ஒரு எனர்ஜியோடு பேசிகிட்டு இருந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து உடஞ்சிட்டாரு அப்படின்றத நான் கேள்வியாக கேட்குறேன் உங்ககிட்ட.
இதுக்கு வந்து நான் ஃபேராக உண்மையாக பதில் சொல்லணும்னா, அன்னைக்கு இருந்த அரசியல் வேறு, இன்றைக்கி இருக்கிற அரசியல் வேறு.
ம்.
அன்னைக்கு மக்கள் அவங்க ஏமாற்றணும்னு நினச்சிருந்தா எப்படியோ ஏமாற்றிருக்கலாம். ஏமாத்துனாங்க, நான் ஏமாத்தலைன்னு சொல்லலை. அதே சேம் டைம் மக்களுக்கு நல்லதும் பண்ணாங்க. அதாவது ஒரு ஒரு பொருளை வந்து ஒரு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா அந்த ஒரு ரூபாய்க்கு வாங்குறதுக்கான கெப்பாசிட்டி அன்னைக்கு மக்கள்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து அப்படியான சூழ்நிலை இல்லை.
ம மாநில அரசு ஒரு முடிவு எடுக்கும்போது மத்திய அரசு
இது இதில் நான் முரண்படுறேன் டோட்டலாகவே. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க இறப்பதற்கு முன்பு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதே கம்பீரத்தோடு தான் இருந்தாங்க. அதே வந்து அவங்க அரசியல் ஆ
இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல வரல. இன்றைக்கி இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு வந்து யார் குடஞ்ச பிரச்சனையாக இருக்கான்னு சொல்லுங்கள்.
பாஜக ஆப்வியஸாக.
பாஜக யார்? மத்திய அரசு.
ஆமாம், மத்திய மத்திய அரசு.
ஒரு வீட்டில் அப்பாவுக்கும் பிள்ளைங்க சண்டை நடந்துட்டு இருக்கிறப்ப பிள்ளை எப்படி ஸ்ட்ராங்காக இருக்க முடியும் நீங்களே சொல்லுங்கள்.
ஏங்க இந்த அம்மையார் வந்து ச நேரடியாக சவால் விட்டாங்க தெரியும்ல உங்களுக்கு? இந்த மோடியா இல்லை இந்த லேடியான்னு கேட்டவங்க அவங்க.
ஜெயலலிதா அவர்களுடைய அதான் ஜெயலலிதா அவர்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்சி முழுசாலாம் தொடரலை. அவங்களுடைய துரதிருஷ்டவசமாக அவங்க பாதியிலே அவங்களுடைய இறந்துட்டாங்க. அந்த இறக்குற காலகட்டம்ன்றது ரொம்ப எதிர்ப்பு இருந்துச்சு.
இருந்த வரைக்கும் அவங்க கிங் மேக்கராக இருந்தாங்கல்ல.
இருந்த வரைக்கும் கிங்கு மாதிரி இருக்காங்க. இப்பயுமே ஸ்டாலின் ஒன்றும் குறைஞ்சவர் இல்லையே. ஸ்டாலின் இன்னும் தானே இன்றைக்கி கூட அறிக்கை விட்டுருக்காரு.
ம்
இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காரு? பாரத பிரதமர் எதுக்கு பொய் சொல்கிறாருன்னு தானே கேட்குறாரு. அந்த தைரியம் இருக்குது. எம் ஜெயலலிதா கலைஞர் அவர்களுக்கு இருந்த தைரியம் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குதான்.
அப்போ ஏங்க அந்த தொட்டு பாரு சீண்டி பாருன்னுலாம் வீடியோ போடணும்?
தைரியத்தில் போட்டது தான். நீங்கள் ஏன் போடலைன்னா ஏன் போட்டிருக்கான்னு,
ஏங்க அந்த அந்த வீடியோ பார்த்தா தைரியத்தில் போட்ட மாதிரி இருந்ததா சொல்லுங்க.
அதாவது நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு காணொலியே வெளியிட்டார்.
ஆ
அந்த காணொலியில் என்ன சொல்கிறாருன்னா, கேரளாவுடைய முதல்வர் கர்நாடக முதல்வரும் டெல்லியில் போராட்டம் பண்ணாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு.
சரி சரி.
அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஸ்பெயினில் இருந்தேன், இல்லாட்டி நானும் வந்து போராட்டம் பண்ணியிருப்பேன்றாரு, நானும் கலந்து இருப்பேன்றாரு.
ம்
யோசிச்சு பாருங்கள், ஸ்டாலின் இங்கே இருந்துட்டு டெல்லியில் போய் போராட்டம் உட்காந்து போராட்டம் பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி வைப் எப்படி இருந்திருக்கும்னு
ம்
வித்தியாசம் புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனால் அன்றைக்கி அந்த சூழ்நிலை அவருக்கு அமையலை. ஆனால் வந்த உடனே ஒரு காணொலி வெளியிடுறாரு, மாநில மத்திய அரசுக்கு எதிராக வந்து நாங்கள் இப்படிலாம் போராட்டம் பண்ணினோம்னா இது நம்மளுடைய சமநிலையை வந்து குலைச்சிரும், ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி தான். மாநில அரசு என்ன கேட்குதோ அதை மத்திய அரசு பண்ணுறதுல அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நீங்கள் கேட்கலாம், மாநில இப்போ மத்திய அரசு எதுவுமே பண்ணலையான்னு கேட்கலாம். பண்ணலாம். பண்ணும்போது அவங்க என்ன வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துகிறாங்க? மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை வந்து இருட்டடிப்பு செய்கிற வேலைகளை யார் பண்ணுறா? தமிழகத்தினுடைய எம்பிக்கள் பண்ணுறாங்கன்றாங்க. இப்போ இன்னைக்கு நேற்று கூட ஒரு சே இப்போ ஒரு நியூஸ் சேனலில் வந்து இந்த இந்த ஒரு வாதமாகவே போயிட்டு இருந்துச்சு, விவாதம் போயிட்டு இருந்துச்சு. இருட்டடிப்பு செய்கிறாங்கன்னா எதை இருட்டடிப்பு செய்கிறாங்கன்றதை விளக்கணும். யார் விளக்கணும்? மத்திய அரசு விளக்கணும். விளக்கல அவங்க. அதை வந்து ஒரு கேள்வி கேட்க தானே செய்வார் முதல்வரா? அது தப்பு கிடையாது அவர் கேட்குறதுல. எல்லா திட்ட நாங்கள் அது சிம்பிளாக புரியிறபடி சொன்னோம்னா, மத்திய அரசு கொண்டு வர திட்டத்தை தமிழக அரசு தடுக்குது அப்படின்றது தான் பிரதமருடைய குற்றச்சாட்டு. ஸ்டாலின் என்ன கேட்குறாரு, அப்படி நீங்கள் கொண்டு வந்த எந்த திட்டத்தை நாங்கள் தடுத்தோம் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. இதில் என்ன தப்பு இருக்குது?
சரி. ம்
இதை வந்து அவங்க சொல்லணும், சொல்லலை அவங்க. அப்போ இவர் கேட்குற தப்பு இல்லை. இந்த தைரியம் யார்கிட்ட இருந்துச்சுன்னா ஜெயலலிதா அவர்கள்ட்ட இருந்துச்சு, கலைஞர் அவர்கள்ட்ட இருந்துச்சு, இவர்கிட்ட இருக்குது. என்னென்னா செயல்பாடுகளில் ஒரு தொய்வு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் அவர் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கலாம், கா வேறு வேறு விஷயங்களாக இருக்கலாம். அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், பார்க்க உங்களுக்கு புரியும். இதுவாக தான் காரணமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவருக்கு ஒரு வயசு ஆகிட்டு இருக்கு. உங்க அவருடைய உடல்நிலையை பற்றி நம்ம இப்போ நிறைய பேருக்கு விஷயங்கள் தெரியும், வெளியே வந்துருச்சு. உடல்நிலை ரொம்ப கஷ்டம், அவர் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில் தான் இருக்கார். அப்படி இருக்கும்போதுமே அவர் அங்கங்கே ஓட தான் செய்கிறார். அந்த வகையில் அவரை பாராட்டலாம். இன்று அவருக்கு பிறந்த நாள் அப்படின்றதுல அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை.
விடுங்க. விரைவில் ஐயா அவர்கள் பிரதமராக வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.